அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க இருக்கிறோம்னா, அஜந்தா ஓவியங்கள் எதிர்பார்ப்பு வினாக்கள் அந்த தலைப்பில் படிக்க இருக்கிறோம். இந்த அஜந்தா ஓவியம் தொடர்பான வினாக்கள் எவ்வாறு பரீட்சையில வரும், அதை நம்ம எது எப்படி எதிர்கொள்ளலாம், நம்ம படிக்கிறோம் ஆனா அதுக்கான விடைகளை எப்படி சரியா எழுதுறது போன்ற விடயங்களை நம்ம இந்த பாடத்தினூடாக பார்க்கலாம். அஜந்தா பத்தி நம்ம பார்க்க போனா சுருக்கமா அந்த பாடத்துல பார்ப்போம். இது எதிர்பார்க்க வினாக்கள். நீங்க கடந்த கிளாஸ்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க. இது ஒரு சுருக்கமான ஒரு விளக்கத்துக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கிறேன். அஜந்தா வந்து கிறிஸ்துக்கு முன் ரெண்டாம் நூற்றாண்டுல இந்தியால மகாராஷ்டிரா மாநிலத்துல காணப்படுற ஒரு குகையாகும். இங்க முக்கியமா ரெண்டு வகையான மண்டபங்கள் காணப்படுது. ஒன்னு மிகு விகாரை மண்டபம், ரெண்டாவது சைத்திய மண்டபம். விகாரை மண்டபம் என்றால் என்ன? நான் கொஞ்சம் ஈஸியா சொல்லி தரேன். விகாரை மண்டபம் என்றால் என்னன்னா, அந்த குகையில வாழ்ந்தது எல்லாமே பிக்குகள். பிக்குகள் தங்குவதற்கும் வசிப்பதற்கும் கட்டப்பட்டதான் விகாரை மண்டபம். உதாரணம் எடுத்துக்கொள்வோம். இப்போ உங்க வீடு எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட வீட்டுல பாருங்க, ஒரு ரூம் இருக்கும், ஹால் இருக்கும், கிச்சன் இருக்கும், பாத்ரூம் இருக்கும். இப்போ அதை எடுத்துக்கிட்டா இப்ப கூடுதலா நீங்க உங்களோட வீட்டுல எங்க ரொம்ப நேரம் தூங்குவீங்க? கிச்சன்லயா அல்லது வாஷ் ரூம்லயா? இல்ல, ரூம்ல. இப்போ ரூம் எது கட்டப்பட்டிருக்குது? நீங்க தங்குறதுக்கும் கூடுதலா ஆஹ் உங்களோட நேரத்தை கூடுதலா தூங்குவதற்கும் அங்க பயன்படுத்தலாம். அந்த மாதிரி அஜந்தால மொத்தம் இருபத்தொன்பது குகை இருக்குது. இருபத்தொன்பது குகையிலையும் இந்த விகாரை மடம்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த விகாரை மடம் ஏன் அமைச்சாங்கன்னா பிக்குகள் தங்குவதற்கும் வசிப்பதற்கும். ஓகே, அடுத்து சைத்திய மண்டபம் என்றால் என்ன? சைத்திய மண்டபம் என்றால் என்னன்னா பிக்குகள் உபதேசம் செய்வதற்கும் தியானம் செய்வதற்கும் கட்டப்பட்ட மண்டபம் தான் சைத்திய மண்டபம். உதாரணமா உங்க வீடு எடுத்துக்கொள்ளுங்க. திரும்பவும் உங்க வீட்டுல வந்து ஒரு சுவாமி அறை ஒன்று இருக்கும், அல்லது பிரேயர் ரூம் ஒன்று இருக்கும். அந்த பிரேயர் ரூம்ல தான் நீங்க என்ன செய்வீங்க? சாமியை கும்பிடுவீங்க, கடவுளை வணங்குவீங்க. ஓகே, அப்ப நீங்க கிச்சன்ல போய் அந்த வேலையை செய்வீங்களா? செய்யலாம், ஆனா அது சரியா செய்ய முடியாது. அப்ப உங்க வீட்லயும் கூட பாருங்க, ஒவ்வொரு பகுதிகள் ஒவ்வொரு நோக்கத்துக்காக கட்டப்பட்டிருக்குது. கிச்சன் வந்து சமைக்கிறதுக்கு, ரூம் வந்து தங்கு தூங்குறதுக்கு. அதே போல இந்த அஜந்தா குகையில இருபத்தொன்பது குகை கட்டப்பட்டிருக்குது. இருபத்தொன்பது குகையிலையும் முக்கியமா நீங்கள் தியானம் செய்வதற்கு ஒரு அறை கட்டப்பட்டிருக்குது அஜந்தால. அதே நேரத்துல நீங்க வசிப்பதற்கும் ஒரு அறை கட்டப்பட்டிருக்குது. அப்ப சுருக்கமா சொல்ல போனா விகாரை மண்டபம் என்றால் என்னன்னா பிக்குகள் தங்குவதற்கும் வசிப்பதற்கும் கட்டப்பட்ட கட்டிடம் மண்டபமாகும். சைத்திய மண்டபம் என்றால் என்னன்னா பிக்குகள் தியானம் செய்வதற்கும் உபதேசம் செய்வதற்கும் கட்டப்பட்ட மண்டபம் ஆகும். அப்ப இது தொடர்பான கேள்வி எப்படி வரும்னா, பிக்குகள் தியானம் செய்வதற்கு கட்டப்பட்டுள்ள மண்டபம் இடைவெளி ஆகும். பிக்குகள் உபதேசம் செய்வதற்கு அஜந்தாவில் கட்டப்பட்டுள்ள மண்டபம் டேஷ் ஆகும். இந்த மாதிரி வினாக்கள் இந்த கட்டிடக்கலை தொடர்பாக கேட்கலாம். அதே நேரம் இந்த அஜந்தா வந்து குப்த கலைமரபுக்கு ஏற்ப கட்டப்பட்டுள்ள மிக முக்கியமான ஒரு குகை ஆகும்.
சுருக்கமாக பார்த்தோம்னா இங்கே இருபத்தொன்பது குகை இருக்குது. இந்த இருபத்தொன்பது குகையில மிக முக்கியமான மூன்று ஓவியங்கள் உங்க பாட புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்குது. முதலாவது ஓவியம் கிம்புல்வத்தைக்கு வருகை திரள், ரெண்டாவது அப்சரா, மூணாவது பத்மபாணி போதிசத்துவர். இந்த மூணு ஓவியங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த மூணு ஓவியங்களும் குப்த கலைப்பாணியில் வரையப்பட்டுள்ளது. இந்த மூணு ஓவியங்களும் பிரஸ்கோ சிகோ நுட்ப முறையை பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. இதுல எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த பத்மபாணி போதிசத்துவர் மூன்றாம் இலக்கமிடப்பட்ட இந்த ஓவியத்துல அவர் கையில ஏதோ ஒரு பூ ஒன்று வச்சிருக்காரு. ஒண்ணு கேட்கலாம், ஆஹ் பத்மபாணி போதிசத்துவர் என்ற ஓவியத்தில் அவர் கையில் வைத்துள்ள பொருள் என்ன? நீரோட் பழமாகும். அதே மாதிரி ரெண்டாவது படத்தை காட்ட அப்சரா படத்தை இது தொடர்பான வினாக்கள் எப்படி வரலாம்னா ஒண்ணு கேட்கலாம், படத்தில் காட்டப்பட்டுள்ள ஓவியத்தின் பெயர் என்ன? அப்சரா. வேற எப்படி கேட்கலாம்னா இந்த அப்சரா அழகிகள் இலங்கையில் எந்த ஓவியங்களுடன் ஒத்து போயுள்ளது? சீகிரியா. அப்படி வினாக்கள் கேட்கலாம். அடுத்து பாருங்க, கிம்புல்வத்தைக்கு வருகை திரள். இந்த ஓவியத்தை போட்டு கேட்கலாம், இந்த ஓவியம் எங்கு வரையப்பட்டுள்ளது அல்லது இந்த ஓவியம் எங்கு காணப்படுகின்றது போன்ற வினாக்கள் கேட்கலாம். ஸோ அஜந்தா தொடர்பான எதிர்பார்ப்பு வினாக்கள் இவ்வாறு தான் அமையக்கூடியதாக உள்ளது. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஒரு சுருக்கமான வீடியோ. நீங்க எவ்வளவு நாள் படித்த பாடத்துல இந்த அஜந்தா தொடர்பான ஒரு வினாக்கள் எப்படி வரும்னு சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். விருப்பமானவங்க கீழே நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. விருப்பமானவங்க கிளாஸை ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.